ஏட்டி இந்த ஹோட்டலே போய் சாப்பிடுவோமா? எந்த ஹோட்டல்ல இருந்தா என்ன, பிரியாணி கிடைச்சா போதும், வாங்க போவோம்.
ஏக்கா சீக்கிரம் உள்ள போங்கக்கா, பசி காது அடக்கி.
இவளுகெல்லாம் பிரியாணின்னு பேப்பர்ல எழுதி கொடுத்தாலே திம்பாளுக, பிரியாணி கடையை பார்த்தா விடுவாளுகளா? சரி வாங்கட்டி உள்ள போவோம். இளிச்சாண்டி இந்த இடத்துல உட்காருவோமா? நல்லா காத்து வரும். ஆ ஆட்டோ ஆட்டோ எல்லாரும் இங்க வாங்கடி, இங்க இடம் இருக்கு.
ஏக்கா ஒரு நல்ல ஏசி இருக்கிற ஹோட்டலா பார்த்து போயிருக்கலாம்ல, இங்க ஏசியே இல்லையே, புழுக்கமால இருக்கு.
அடியே ஏசி ஹோட்டலுக்கு போற அளவுக்கு யார்கிட்ட துட்டு இருக்கு? அங்கெல்லாம் போனா ரொம்ப செலவாகும்டி. நம்மளே ஒரு பிரியாணி திங்க தானே வந்தோம், பெசாட்டுக்கு தின்னுட்டு போவோம். நம்ம ஆளுகளையும் ட்ரெஸ்ஸுகளையும் பார்த்தா ஏசி வச்சிருந்தா கூட போட மாட்டானுங்க டி. ஆமாக்கா, எங்க போனாலும் இந்த பழைய அழுக்கு சேலையும் ஒரு கொண்டையும் கட்டிட்டு போயிடுறோம். அப்புறம் எப்படி நம்மள மதிப்பானுங்க? இனிமையாட்ட எங்கேயாவது போகும்போது ஒரு நல்ல சேலையை கட்டி நல்ல தலையெல்லாம் சீவிட்டு போகணும்.
ஏக்கா எனக்கெல்லாம் அந்த பிரச்சனையே கிடையாதுக்கா. நான்லாம் என்ன அழகா பேண்ட் சட்டை போட்டிருக்கேன் பாத்தீங்களா?
பேண்ட் சட்டையை துவைச்சு எத்தனை நாளாச்சு, கிட்ட உட்கார முடியல, ஒரே நாத்தமா நாறுது.
ஏன் ஓட்டப்பள்ளி என்னைய சொல்றியே, உன்கிட்டையும் தான் உட்கார முடியல. நீ பல்லு தேய்ச்சியா இல்லையா? ஒரே நாத்தம் செய்.
அப்படியெல்லாம் சொல்லாத, நான்லாம் தினம் காலையில எழுந்திரிச்சோடனே பல்லு தேய்ச்சிருவேன். இன்னைக்கு தான் மாலாக்கா வீட்டுல ஆண்டி காலையிலேயே மீன் குழம்பு வச்சிருந்தாங்களா, வாச கமகமன்னு அடிச்சது. அதனால பல்லு தேய்க்க நேரம் இல்லை, அப்படி எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டேன். பாத்தீங்களா மக்களே, பல்லு தேய்க்க பிள்ளைக்கு நேரம் இல்லையா?
ஏக்கா எல்லாரும் என்ன சாப்பிடுறீங்க? ஆர்டர் சொல்லுங்க.
தம்பி எனக்கு ஒரே ஒரு சிக்கன் பிரியாணி மட்டும் கொண்டு வாப்பா, வேற எதுவும் வேண்டாம்ப்பா. தம்பி எனக்கு ஒரே ஒரு பிரியாணி மட்டும் போதும்பா.
ஆ ஆட்டோ கொண்டு வரேன்.
ஏன்னா எனக்கு ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு ஃப்ரைட் ரைஸ், ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு செட்டு புரோட்டா, ஒரு தந்தூரி சிக்கன் இதெல்லாம் கொண்டு வாங்கினே. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்றேன்.
நான் மட்டும் என்ன சளைச்சவளா? என்னோட சின்ன பிள்ளை இவளே இவ்வளோ ஆர்டர் பண்றா, நான் மட்டும் என்ன பார்த்துக்கிட்டா இருக்கணும்? நான் இப்போ எப்படி பண்றேன்னு மட்டும் பாருங்க மக்களே. அண்ணாச்சி இந்த பிள்ளை என்னெல்லாம் கேட்டுச்சோ அதெல்லாம் அப்படியே எனக்கு மூணு மூணு தட்டு கொண்டு வந்துடணும். அப்படியே இவங்க எல்லாரும் கேட்டாங்கல்ல, அது எல்லாத்தையும் ஒரு ஒரு தட்டு கொண்டு வந்துருங்க. சாப்பிட்டுட்டு பிறகு சொல்றேன்.
யாத்தாடி மூணு மூணு தட்டா? அடியே எப்படி திங்க போற?
என்னக்கா கொஞ்சமா சொல்லிட்டேன்னு நினைக்கிங்களா? சாப்பிட்டுட்டு பிறகு ஆர்டர் பண்ணிக்கிடுறேன்க்கா. எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு தட்டு திம்பேன்.
இன்னைக்கு நம்ம ஹோட்டலுக்கு நல்ல வேட்டை தான். ஏக்கா ரோஸ் கலர் சேலை கட்டினாக்கா நீங்க ஒண்ணுமே சொல்லலையே, உங்களுக்கு என்ன வேணும்?
அது வந்து தம்பி, நம்மளுக்கு இந்த சோறு குழம்பு பிரியாணி இதெல்லாம் தின்னு தின்னு அழுத்து போச்சு பார்த்துக்கோ. எப்போ பார்த்தாலும் ஒரே சோறு குழம்புன்னுக்கிட்டு. அதனால நம்ம புதுசாக திம்போம். இந்த சின்ன பிள்ளைங்கெல்லாம் திங்கும்ல மாஹி, அதை கொண்டு வந்துரு.
என்னது மாகிங்காக? தோனி என்னன்னு தானே மாகின்னு சொல்லுவாங்க. ஓ, ஒருவேளை இவங்க மேகி கேட்காங்களோ? ஏக்கா நீங்க மேகியா சொல்றீங்க?
ஆமா தம்பி, அதே தான். சும்மா கொண்டு வராத, நல்ல நிறைய சிக்கன் அள்ளி போட்டு தூவி கொண்டு வா.
சரிக்கா, அதுக்கு பேரு சிக்கன் நூடுல்ஸ், நான் கொண்டு வரேன்.
ஓ, அது பேரு நுட்டால்ஸா? இந்த நான் என்னமோ மறந்துட்டேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் ரொம்ப நேரமா, என்னமோ சொல்லுவோமே சொல்லுவோமேன்னு. நுட்டால்ஸ், ஆ சிக்கன் நுட்டால்ஸ், அதை கொண்டு வந்துருப்பா.
எல்லாம் என் நேரம். சரிக்கா கொண்டு வரேன்.
கடவுளே, என்ன செய்ய போறோம்னு தெரியலையே. என்ன லட்சுக்குட்டி, மூஞ்சி ஒரு மாதிரி வாடுனாப்புல இருக்கு, சந்தோஷமா இருட்டி. எங்கக்கா சந்தோஷமா இருக்க? இவளுக்கு ஆர்டர் பண்ண லிஸ்ட பார்த்தா நம்மள மாவாட்ட விட்டுருவாள்களோன்னு பயமால இருக்கு. லட்சுமி ஆண்டி, எதுக்கு கவலைப்படுறீங்க? வயித்துக்கு வஞ்சனம் பண்ணக்கூடாது, நல்லா பிடிச்சதை ரசிச்சு சாப்பிடணும். வயித்துக்கு வஞ்சனம் பண்ணாம சாப்பிடணும் தாம்மா. ஆனா துட்டு நிறைய கொண்டு வந்துட்டு தேவையானதை புடிச்சு வாங்கி சாப்பிடணும். இப்படி துட்டே இல்லாம வந்துட்டு இஷ்டத்துக்கு ஆர்டர் பண்ணிட்டு கிடக்கீங்களே. எனக்கு நான் நூறு ரூபா கொண்டு வந்திருக்கேன், ஒரு பிரியாணி தான் ஆர்டர் பண்ணிருக்கேன். அதுக்கே எவ்வளவு சொல்ல போறான்னு தெரியல. உங்களுக்கெல்லாம் துட்டு இருக்காட்டி? நூறு ரூபாய கொண்டு வந்துட்டு இவ்வளவு கவலைப்படுறாங்களே, நான்லாம் ஒத்த ரூபா கூட கொண்டு வரலையே, நான்லாம் என்ன செய்ய? மாலாக்கா இருக்கும்போது எனக்கு கவலையே இல்லை, எனக்கு மாலாக்கா பில்லு பே பண்ணிடுவாங்க. எங்க போனாலும் மாலாக்கா மாலாக்கான்னு என் தலையிலே பில்லை கட்டுறாளே, என்கிட்ட துட்டே இல்லையே, இப்போ நான் என்ன செய்ய? எனக்கு சாப்பிடவே துட்டு இல்லை, நான் இவளுக்கு எங்க இருந்து கொடுக்க? நெட்ட பாப்பா, உன்கிட்ட துட்டு இருக்கா தங்கம்?
இழிச்சக்கா, என்கிட்ட கோட்டு மட்டும்தான் இருக்கு, துட்டு இல்லை.
அடியே, பிரியாணி திங்கணும்னு நீங்க தானடி கூட்டு வந்தீங்க, யாருமே துட்டு இல்லாமையா வந்தீங்க? என்கிட்டயும் துட்டு இல்லையே, ஏன்டி இப்படி பண்ணீங்க? கூட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்துறீங்களே. பிள்ளைங்க ஆசைப்பட்டு பிரியாணி திங்க வந்துட்டுல லட்சுமி, சாப்பிட்டு போட்டும் விடு. என்கிட்ட இட்லி கடைக்கு உள்ள துட்டு இருக்கு, அதை வச்சு கொடுத்துருவோம் பில்லு, கவலைப்படாம சாப்பிடுங்க. ஐயோ, நீங்க இட்லி கடை துட்டெல்லாம் தர வேண்டாம்க்கா, வியாபாரத்துக்கு வச்சிருந்த துட்டு எடுக்க கூடாது. இப்போ என்ன செய்ய, நம்ம பேசாம வீட்டுக்கு போயிருவோமா? மென்டல் மாதிரி பேசாத டி, வீட்டுக்கு போகணுமா? பிள்ளைங்கள ஆசைப்பட்டு கூட்டு வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டு வீட்டுக்கு போகணுங்க. பிள்ளைங்க மனசு கஷ்டப்படாது, சாப்பிட்டுட்டும் டி. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போன பிறகு உங்களால முடிஞ்ச துட்டு எனக்கு தாங்க, சரியா? இழிச்சாண்டி, நீங்க கவலைப்படாதீங்க, நான் வீட்டுக்கு போனோன்னா மம்மிட்ட சொல்லி துட்டு வாங்கி தந்துடுறேன். சரிடி தங்கம், நீ சாப்பிடு. Thanks இழிச்சாண்டி.
ஏக்கா இந்தாங்கக்கா, பிரியாணி மட்டும் ரெடி ஆயிட்டு கொண்டு வந்துட்டேன். மற்ற ஐட்டம்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு, இந்த எடுத்துட்டு வரேன்.
தம்பி, நான் கேட்ட அந்த மாஹி எப்ப ரெடியாகும்?
ஏக்கா இந்த ரெண்டு நிமிஷத்துல கொண்டு வரேன்க்கா.
அண்ணாச்சி புரோட்டா எங்க?
ஏன்னா எனக்கு முதல்ல ஃப்ரைட் ரைஸ் கொண்டு வாங்க.
இந்த வாரேன்க்கா, எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன்.
டேபிள்ல இடமே இல்லையடி, எங்க வச்சு திம்பிங்க? தலையில வச்சுக்கிடுவீங்களோ?
ஏக்கா, அவன் புரோட்டா ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் போட்டு கொண்டு வர்ற வரைக்கும் இங்கே பிரியாணி சும்மாவா இருக்கும்? அதுக்குள்ளே சாப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்து தொடச்சி கிடச்சி டேபிளை க்ளீன் பண்ணி வச்சிருவோம்ல. வந்தோன்னே கரெக்டாக இங்கே வச்சு சாப்பிட வசதியாக இருக்கும்.
லட்சுமி, நீ இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கலையா? சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு இருக்க, சாப்பிட வேண்டியதானே? ஏக்கா, இன்னும் மாலாக்கு சாப்பாடு வரல இல்லக்கா, வந்தோடனே சேர்ந்து சாப்பிடுவோம்க்கா. நெட்டச்சி, நம்ம தான் நிறைய ஆர்டர் பண்ணிருக்கோம்ல, முதல்ல இதை நம்ம சாப்பிட்டுருவோம், பிறகு அதெல்லாம் வந்த பிறகு அவங்க கூட சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ ஆட்டும் ஆட்டும், யாரு நிறைய சாப்பிட்றான்னு போட்டி வைப்போமா?
போட்டி வச்சா நான் தான் ஜெயிப்பேன்.
சாப்பிட்ற போட்டியில் என்னை யாருமே இது வரைக்கும் ஜெயிச்சதே கிடையாது தெரியுமா?
சாப்பிட்ற போட்டியில என்னையும் யாரும் ஜெயிச்சது கிடையாது. சபாஸ், சரியான போட்டி.
ஞம் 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 ஞம். பாத்தியாட்டி சிம்ரன், நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன், நீ இன்னும் வச்சுக்கிட்டு இருக்க பாரு.
நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், அடுத்த ஐட்டம் வரட்டும், நான் தான் ஜெயிப்பேன் பாரு.
மோதி பாத்துருவோம் டி, யார் ஜெயிக்கான்னு.
வயிற்றுக்கு பதிலாக ஆண்டவன் கிரைண்டரை வச்சு தச்சிட்டான் போல, இருபத்தி நாலு மணி நேரமும் அரைச்சிக்கிட்டே தான் கிடக்கு.
என்ன இது, சாப்பிட்டு முடிச்சு இவ்வளவு நேரம் ஆயிட்டு இன்னும் அடுத்த சாப்பாடை காணும். இழிச்சாண்டி போய் கேளுங்களே.
சை, இதுக்கு தான்ப்பா அந்த ஹோட்டலுக்கே வரக்கூடாது. வீட்டிலேயே உட்காந்து நல்லா சாப்பிடணும். வீட்டிலன்னா நம்ம பாட்டுக்கு பிடிச்சதை அள்ளி போட்டு சாப்பிடலாம். ஹோட்டலுக்கு வந்தா இவனுக்கிட்ட இது ஒரு தொல்லை, காத்து கிடக்க வேண்டியிருக்கு.
அடியே பறக்காதீங்கடி, கொண்டு வருவாண்டி. லட்சுமி ஆண்டி அவன் கொண்டு வர நேரம் ஆகுது, அது வரைக்கும் உங்க பிரியாணி திங்கட்டா?
லட்சுமி அக்கா, அவளுக்கு கொடுத்தா எனக்கும் கொடுக்கணும் சொல்லிட்டேன்.
என்னது, ஏன் பிரியாணி தரணுமா? இப்பதானே ரெண்டு பேரும் ஒரு தட்டு பிரியாணி முழுங்குனீங்க. லட்சுமி அக்கா, நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா? அவளுக்கு ரெண்டு பேருக்கு கொடுத்தா எனக்கும் தரணும். நான் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்க வேண்டாமா? தின்னுங்கடி தின்னுங்க, எல்லாத்தையும் பிடிங்க நீங்களே தின்னுங்க. நான் வீட்டுக்கு போறேன், நீங்க தின்னுட்டு வாங்க. ஏட்டி அவளை நிம்மதியா சாப்பிட விடுங்களேன். அவளே இந்த மாலாக்கு சாப்பாடு வரட்டும்னு வச்சுட்டு சாப்பாடு பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. உங்களுக்கு தான் ஆர்டர் பண்ணிருக்கல, இப்போ தானே தின்னீங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு தட்டு வேற சொல்லியிருக்கீங்கல்ல, எல்லாம் வரும், பொறுமையா தின்னுட்டு போங்க. ஐ சாப்பாடு சாப்பாடு, புரோட்டா, ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் எல்லாம் வந்துட்டு நான் சாப்பிட போறேன். ஐ எனக்கு பிடிச்ச நுட்டால்ஸ், நல்ல மாஹி நுட்டால்ஸ், நிறைய சிக்கனை போட்டு சூப்பரா கொண்டு வந்திருக்கான் இந்த பையன், அருமையா இருக்கு, நான் சாப்பிட போறேன். Jolly jolly நுட்டால்ஸ் நுட்டால்ஸ். மாலாக்கா, அதுக்கு பேரு நுட்டால்ஸ் இல்ல, நூடுல்ஸ், சிக்கன் நூடுல்ஸ். போட்டி வேலையை பார்த்துக்கிட்டு எனக்கு வாயில என்ன வருதோ அதை தான் நான் சொல்லுவேன். லட்சுமி நீ சாப்பிடு, அதான் சாப்பாடு எல்லாருக்கும் வந்துட்டுல, இன்னும் என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, சாப்பிடு. ஆட்டோ இழிச்சக்கா சாப்பிடுறேன், நீங்களும் சாப்பிடுங்க, ஆறிற போகுது. ஏம்மா டேபிள்ல இவ்வளவு ஐட்டத்தை பார்த்ததுக்கே எனக்கு வயிறு நிறைஞ்சிட்டு, சும்மா லேசா ஏதோ கொஞ்சோண்டு சாப்பிட்டா போதும்.
கடைக்கார அண்ணாச்சி, என்ன எங்களையே வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீரு? எங்களுக்கு வயிறு வலிக்கவா? போங்க அந்த பக்கம், சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன வேணும்னு சொல்றோம், அதை மட்டும் கொண்டு வாங்க. இங்கேயே நின்று பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது.
ஏக்கா கேட்கணேன்னு தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. இவ்வளவு ஐட்டம் வாங்கி டேபிள் நிறைய அடுக்கி வச்சு தின்னுக்கிட்டு இருக்கீங்களே, சாப்பிட்டு கொடுக்க துட்டு இருக்கா?
என்ன அண்ணாச்சி, எங்களை பார்த்தா துட்டு இல்லாம சாப்பிட வந்த மாதிரியா தெரியுது? நாங்கள் என்ன ஏமாத்திட்டு போற மாதிரியா இருக்கோம்? எங்க மூஞ்சியெல்லாம் பார்த்தா அப்படியா இருக்கு? இருங்க, உங்களை எங்க பஞ்சாயத்து தலைவர்கிட்ட புடிச்சு கொடுத்து என்ன பண்றேன்னு பாருங்க.
சாரிக்கா சாரி, தெரியாம கேட்டுட்டேன். நீங்க சாப்பிடுங்க, நான் பிறகு வாரேன்.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும், போயிட்டு வா தம்பி. இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு. ஓ.
வயிறு நிறைய நல்லா சாப்பிட்டாச்சு, நல்ல ஒரு தூக்கத்தை போட்டா சூப்பரா இருக்கும். பிரியாணி நல்லா சூப்பரா இருந்துச்சு, நல்ல அருமையா இருந்தது, நல்ல ஃபுல்லா வயிறு நிறைய திருப்தியா சாப்பிட்டாச்சு. ஆமாட்டி, பிரியாணி டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. போகும்போது என் மவளுக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு போகணும். பிள்ளை நல்ல பிரியாணி ஆசைப்பட்டு திம்பா. ஆட்டும்க்கா, பில்லு எவ்வளவுன்னு கேளுங்க, துட்டு கொடுத்துட்டு போவோம்.
ஏக்கா இந்தாங்கக்கா.
என்ன கை துடைக்க பேப்பர்லாம் வேண்டானே, நாங்க பைப்ல தண்ணி வந்துச்சு நல்லா கழுவிட்டு வந்துட்டோம்.
ஏம்மா இது கை துடைக்கிற பேப்பர் இல்ல, நீங்க சாப்பிட்ட பில்லு, துட்டு கொடுங்க.
தம்பி நான் துட்டு கொடுக்கேன்ப்பா. இந்தாப்பா பில்லு எவ்வளவு ஆச்சோ எடுத்துட்டு மிச்ச துட்டு கொடு, ரெண்டாயிரம் ரூபா இருக்கு இதுல.
ஏக்கா என்ன ரெண்டாயிரம் ரூபா தாரீங்க? நீங்க சாப்பிட்டதுக்கு பில்லு அஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபா.
தம்பி சும்மா சொல்லாதப்பா, வயிறெல்லாம் ஒரு மாதிரி கலக்கி பீதி ஆகுது. நீ எங்களுக்கு என்ன துட்டோ அதை மட்டும் சொல்லு. ஹோட்டல்ல சாப்பிட்ட எல்லாருக்கும் சேர்த்துல நாங்க தர முடியாதுப்பா.
ஏக்கா நான் எதுக்கு போய் சொல்ல போறேன்? தட்டு தட்டா வாங்கி அடிக்க வச்சு தின்னீங்கல்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபா பில்லு எடுங்க.
ஏ கடவுளே, இட்லி கடைக்கு வச்சிருந்த துட்டு ரெண்டாயிரம் ரூபா தானே இருக்கு. நான் இப்ப என்ன செய்வேன்? இவன் அஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபாயில சொல்றான். லட்சுமி என்னட்டி இவன் இவ்வளவு துட்டு கேட்கான்? அட கடவுளே, முதலே நான் சொன்னனே இவளுகளை நம்பி வந்தா மாவாட்ட விட்டுருவாளுகன்னு. கதை கடைசியில் அதே மாதிரியே ஆயிட்டே.
லட்சுமி அக்கா கவலைப்படாம இருங்க. பிரியாணி கடையில எதுக்கு மாவு அரைக்க போறான்? மாவெல்லாம் ஆட்ட சொல்ல மாட்டான். நல்ல வெங்காயம் தக்காளி ஏதாட்டும் வெட்டி தர சொல்லுவான். நம்ம பாட்டுக்கு வெட்டி கொடுத்துட்டு ஓடிடுவோம்.
ஏம்மா என்ன எல்லாரும் வாயை பொளந்துட்டு உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் துட்டு கொடுத்துட்டு வெளியே போங்க. அடுத்து சாப்பிடறதுக்கு ஆளுக்கு வரிசையில நிக்கி.
தம்பி அஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபா இல்லப்பா, கோச்சுக்கிடாத. ஒரு ரெண்டாயிரம் ரூபா தான் இருக்கு, வாங்கிக்கோயே.
என்னது ரெண்டாயிரம் ரூபா தான் இருக்கா? மிச்சம் மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் நானா போட்டு கொடுக்க முடியும்? இந்த வளர்ந்தவ என்ன பேச்சு பேசுனா? துட்டு இல்லாம நாங்க சாப்பிட வருவோமோ அப்படி இப்படின்னா கொடுத்துட்டு போங்கம்மா ஒழுங்கா.
கடைக்காரனே கூகுள் பேல போடட்டா?
என்னது குப்பை தொட்டியில போட போறியா? கொண்டு வந்து ஒழுங்கா காசை கொடுங்கம்மா. சாப்பிட்டுட்டு துட்டு கொடுக்க வழி இல்ல, குப்பை தொட்டியில கொண்டு போட போறாளாம். எந்திரிங்க முதல்ல, வாங்க உங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொண்டு கொடுக்கேன்.
அட கடவுளே, போலீஸ்ல சொல்றான், எனக்கு பயமா இருக்கே, நான் என்ன செய்வேன்? என் புருஷன் அந்த நெட்ட காலை இப்பதான் கொஞ்ச நாளா பாசமா பேசுறானேன்னு பார்த்தேன். இந்த விஷயம் தெரிஞ்சா என்னைய தூக்கி போட்டுல மிதிப்பான். என்னைய போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டுனா என் மாவா என்னைய மதிக்கவே மாட்டாளே. அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்படும். பாவம் பிள்ளை ஒத்தையில கிடப்பா. அவங்க அப்பா வேற வீட்டை விட்டு ஓடிட்டானே.
ஏக்கா எல்லாரும் பயப்படாதீங்கக்கா, இவனை நான் பாத்துக்கிடுறேன்.
நீ என்ன தேடி பார்க்க போற? துட்டு இல்லாம சாப்பிட வந்தது நம்ம தானே, நம்மளுக்கு தானே தண்டனை கிடைக்கும்.
ஏக்கா இருங்கக்கா, பேசி பார்ப்போம். அண்ணாச்சி எத்தனை கிலோ தக்காளி வெங்காயம் வெட்டணும்னு எடுத்து கொடுங்க. வெட்டி கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கோம். சும்மா அந்த துட்டுக்கிட்டுன்னு ஆளை மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க.
என்னது தக்காளி வெங்காயம் வெட்ட போறீங்களா? எந்திரிச்சு எல்லாரும் என் பின்னாடியே வாங்க. ஹோட்டலுக்கு பின்னாடியே அங்க நாலஞ்சு ஆட்டோ உரல் கிடக்கு, அரிசி ஊற வச்சிருக்கேன், வந்து மாவு அரைச்சு கொடுத்துட்டு போங்க.
அண்ணாச்சி இது பிரியாணி கடை தானே, இங்க எதுக்கு மாவு அரைக்கீங்க?
இது பிரியாணி கடைதாம்மா, எனக்கு மாவு தேவையில்லை. என் பொண்டாட்டி வீட்டுல மாவு அரைச்சு வியாபாரம் பாக்கா. இந்த இட்லி தோசை மாவெல்லாம் விற்பாங்கல்ல, அந்த வியாபாரம் பாக்கா. அவளுக்காக தான் அங்க கல்லு வாங்கி போட்டிருக்கேன், வந்து அரைங்க.
சரிடி, ஒரு சட்டி மாவு தானே, அரைச்சு கொடுத்துட்டு போவோம்.
ஒரு சட்டி மாவு கிடையாது, ஒரு வாரத்துக்கு விற்கிறதுக்கு தேவையான எல்லா மாவையும் நீங்க தான் அரைச்சு கொடுத்துட்டு போகணும்.
தம்பி என்னப்பா இது அநியாயமா இருக்கு?
நல்ல துட்டு இல்லாம வந்து உட்காந்துக்கிட்டு அஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு தின்னீங்கல்ல, வந்து மாவு அரைங்க.